இப்போ என்ன அளவுக்கு இன்றைக்கி போயிருச்சுன்னா நமக்கும் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு தீன் வந்து அஜ்னபியா ஆயிடுச்சு. பேச என்ன புதுசாக பேசுகிறீங்க, என்ன புதுசாக இது பண்ணுறீங்க, இது யாருமே எங்கள் தலைவர்கள் சொல்லலையே, யாருமே எங்களுடைய அந்த ட்ரெடிஷ்னல் அந்த அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்லேருந்து வெளியே வந்த யாருமே இதை பேச மாட்டேங்கிறாங்களே. பேசியிருப்பாங்க, அவங்களையும் வந்து தூக்கி வெளியே நீக்கி வச்சுருவாங்க. முஃப்தி முகமது ஷஃபி மாதிரி அவருடைய உஸ்தாத் இருந்தார் இல்லையா, அந்த மால்டா ஜெயிலில் இருந்து அவங்க மாதிரி பேசியும் இருப்பாங்க இதில் தேவபந்தில் இருந்துட்டு. என்ன அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, தீனை வந்து மக்கள் வந்து அஜ்னபியாக தெரியும் அந்த அளவுக்கு. ஃபஸ்ட்டு லைட்டாக மீனிங் மாற்ற, ஃபஸ்ட்டு செயல்படுத்துறது விடுறது, அப்புறம் என்ன பண்ணுறது வார்த்தையை வந்து ட்விஸ்ட் பண்ணுறது, அப்புறம் என்ன பண்ணுறது அந்த சப்ஜெக்டே தூக்கி ஓரம் போட்டுறது. அப்போ என்ன ஆயிரும் கடைசியாக பள்ளிவாசல் எப்போ போங்க ஃபிக்ஸடாக ஒரு ஒரு பேட்ச் வச்சுக்கிறாங்க இந்த தாய்க்கள். டிஎன்டிஜே இந்த மாதிரியான பயான்கள்லாம் போனீங்கன்னா தெரியும் ஃபிக்ஸடாக இருக்கும். ஒரே நீங்கள் பிஜே சொல்லாத ஒரு ஹதீஸை நீங்கள் கேட்கவே முடியாது. எந்த பயான் பண்ணியும் அந்த மூணு பேர் ஒருத்தர் நின்னாங்க, ஒருத்தர் வெயிலில் நின்னார், நான் வந்து நோன்பு வைப்பேன் தொடர் நோன்பு, அந்த ஹதீஸ் வரும். நான் அந்த அந்த பாறை நகர்ந்த அந்த ஹதீஸ் வரும். சில ஸ்டாண்டர்டு பேக்கேஜ்கள் இருக்கும், அதை மட்டுமே சுற்றி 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 கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் இப்போ குரானை பார்க்கவே மாட்டாங்க. குரான்லேருந்து அவங்க ஒரு யோசிச்சோ பயப்படுவாங்க குரானை யோசிக்கிறதுக்கே. அப்போ அதை அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அந்த ஸ்டேஜ் பாருங்களேன், தாம் செய்த வாக்குறுதியை முறித்ததற்காக அல்லாஹ் இது பண்ணிட்டான். மேலும் அவர்களுடைய நெஞ்சங்கள் இறுகியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்களுடைய நிலை என்ன ஆயிடுச்சுன்னா வேத வாக்குகளை புரட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ செயலும் செல்லும் மாறுது. இப்போ செயலை மாற்றுறதுக்கு பதிலாக சொல் சொல்ல மாற்று, வேலை ஈஸி, முடிஞ்சு போச்சா. செயல் மாற்றணும்னா ரொம்ப கஷ்டம், சொல்ல சொல்ல மாற்றணும் அப்படின்னா ஈஸி. அப்போது இன்னும் எந்த அளவுக்கு கடைசியாக மறந்தே போகிற அளவுக்கு மக்கள் மத்தியில் அந்த தாட்டு மறந்தே போகிற அளவுக்கு ஆக்கிடுறது. அல்லாஹ் சொல்கிறான், நாள்தோறும் அவர்களுடைய மோசடி செயல்களில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு தென்பட்டு கொண்டே இருக்கும். இது இந்த இது பர்டிகுலராக இந்த வசனத்தில் அல்லாஹ் யாரை சொல்கிறான் அப்படின்னா, அந்த மதீனாவை சுற்றி இருந்த யூதர்கள். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த காலை வாரிட்டே இருப்பாங்க. நபின்னு சரி குறைஞ்சபட்சம் அரபுகளுடைய நபின்னு ஒத்துக்கிறீல்ல, சரி அரபுகளுக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாரு, ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா சரி உபத்திரமாவது பண்ணாமல் இருக்கலாம்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, உபத்திரமும் சேர்த்தி பண்ணுவாங்க. அப்போது இவங்கள அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்களை துரோகம் பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் இவங்களை உங்களுடைய பாட் கூட்டாளியா, அதாவது உங்களுடைய பார்ட்னராக வச்சுக்க வைங்க. அதே அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா அதுவும் அல்லாஹ் வழிகாட்டுறான். அவர்களில் மிக சிலரே இத்தகைய இழி செயலிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். எனவே அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களின் தவறான செயல்களை பொருட்படுத்தாதீர்கள். நன்னடத்தையை மேற்கொள்பவர்களையே நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கிறான். இவங்களை எப்படி டீல் பண்ணும் அப்படின்னா இக்னோர் பண்ணுங்க.
காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னா அவங்கள தொட்டிங்கன்னா உங்கள் எனர்ஜி எல்லாம் அவனுங்களே இழுத்துருவாங்க. ஃபுல் டைம் அவங்களே இழுத்துருவாங்க. இதுலேயே அக்கப்போர் பண்ணுவாங்க.